Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகை பூனம் பாஜ்வா. ஸோ இவங்களை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் சிக்கியிருக்கு. ஸோ அது என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். ஸோ நடிகை பூனம் பாஜ்வாக்கு வயசு 38 ஆகுது. ஸோ இவங்களுடைய சினிமா கரியர் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து நடிகர் சுந்தர்சியோட அந்த முத்தின கத்திரிக்காய் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து நடித்தார். நடிகை சதா மாதிரியே இவங்களும் வந்து ஊசலாடி இருந்த அந்த அவங்களுடைய சினிமா கரியரை சுந்தர்சியோட அந்த முத்தின கத்திரிக்காய் படத்தில் நடித்து மொத்தமாக வந்து மூடிட்டு சவப்பெட்டியில் போட்டாச்சு. ஸோ அவங்களும் வந்து பெருசாக அதை வந்து ஃபீல் பண்ணல. ஸோ அவங்களும் வந்து ஆண்டி மாதிரியான ரோல்ஸ் வந்து எடுத்து நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆண்டி கவர்ச்சி காட்டக்கூடிய ரோல்ஸ் எல்லாம் ஜிவி பிரகாஷ் கூட ஒரு பக்கத்து வீட்டு ஆண்டி கவர்ச்சி காட்டினா எப்படி இருக்கும், ஸோ ஜிவி பிரகாஷ் கரெக்ட் பண்ணுற மாதிரியான சீன்ஸ்லாம் வந்து நிறைய படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து கவர்ச்சிக்கு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு என்னால் கவர்ச்சி காட்ட முடியும், ஏன் பிக்கினி கூட போட முடியும் அப்படின்றத எடுத்து சொல்கிற விதமாக தான் திரைமறைவில் அவருடைய நெருங்கிய வட்டாரங்களுக்கு அந்த பட வாய்ப்புக்காகவும் பண தேவைக்காகவும் அவருடைய அந்த மாதிரியான ஃபோட்டோஸ், ஸோ நம்ம பார்க்கக்கூடிய ஃபோட்டோஸ் வேறு, அவங்க பார்க்கக்கூடிய ஃபோட்டோஸ் வேறு. ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து ஷூட் பண்ணி வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வீடியோஸில் நம்ம சேனல்லே வந்து சொல்லியிருப்போம், நடிகைகள் அவங்களுடைய அந்த சினிமா ஷூட்டிங்க்கு அந்த ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே பல செலவாகும். ஸோ நிறைய செலவாகும் இல்லையா? ஸோ இருந்தாலுமே பட வாய்ப்பே சுத்தமாக இல்லாத நடிகைகள் எப்படி இவ்வளோ ஹைடெக்காக வந்து அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்றதுக்கான காரணம் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இப்பயும் சொல்ல போகிறோம். ஸோ அது வந்து அந்த ப்ரொடியூசர்ஸ் இல்லைன்னா வந்து அந்த தொழிலதிபர்களை கவர்றதுக்கான அந்த ஃபோட்டோ ஷூட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்டை பார்த்து தான் வந்து நடிகைகளை வந்து அணுகுவாங்க. ஸோ அவங்களுக்கான தேவையை வந்து இந்த நடிகையை வச்சு பூர்த்தி பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பல லட்ச ரூபாயை வந்து கட்டணமாக வந்து இந்த நடிகைகள் வாங்கிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து அந்த புக்கிங் சூஸிங் எல்லாமே வந்து நடக்குது. ஸோ அந்த வகையில் தான் நடிகை பூனம் பாஜ்வாவும் நிறைய ஹோட்டல்ஸில் வந்து தன்னுடைய அந்த கவர்ச்சிகரமான ஃபோட்டோ ஷூட் எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் தான் ரீசெண்டாக ஒரு அரசல் புரசலான ஒரு பேச்சு, நிரூபிக்கப்படாத ஒரு உண்மை அப்படின்றது மாதிரி தான் சொல்லலாம். ஸோ நடிகை பூனம் பாஜ்வாவும் வந்து கோவாவில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் ஒரு ரெசார்ட்டில் ஒரு 15 நாட்கள் வந்து அந்த வந்து ஸ்டே பண்ணி அந்த ஒரு கம்ப்ளீட் அந்த ரெசார்ட்டையே வந்து ஹைட் ரெசார்ட் மாதிரி எடுத்துட்டு அங்கே வந்து தனக்கு தேவையான தனக்கு நெருங்கிய பணம் வந்து புக் பண்ணியிருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் கூட சில விஷயங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரியான நியூஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அதுக்கேற்ற மாதிரி தான் நடிகை பூனம் பாஜ்வாவும் ரெசார்ட்ஸ்லேயே வந்து அவங்களுடைய அந்த பிக்னி ஷூட்டாக இருக்கட்டும், அப்புறம் வந்து எல்லா ஷூட்டும் கவர்ச்சி ஷூட்டும் வந்து இந்த மாதிரி ரெசார்ட்டை தான் எடுத்திருப்பாங்க. ஸோ எது எப்படியோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த பூனம் பாஜ்வாவை ஃபாலோ பண்ணலாம், instagramல ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக ரெகுலராக அவங்களுடைய கவர்ச்சியான ஷூட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. அந்த நீச்சல் குளத்தில் இருக்கக்கூடிய 2 பீஸ் தான் வந்து ஹைலைட்டு. அதை பார்த்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதை பார்த்து தான் வந்து நிறைய தொழிலதிபர்கள் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram, Telegram சேனலுக்கு மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள்.